இருக்குல்ல.
அகல எப்படி இருக்கு?
இது என்னது?
நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
இந்த கிழங்கு மரவள்ளி கிழங்கு மாதிரி இல்லை, நல்லா. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இப்போ இந்த கையில் என்ன இருக்குன்னு சொன்னால் வத்தாளங்கிழங்கு. வத்தாளங்கிழங்கு நேற்று சாயந்தரம் வேண்டிக்கொண்டு வந்தது. இதில் கிழங்குல ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் சாப்பாடு செய்ய வலிக்கிட்டு இருக்க அர்சாத்து சொல்லிச்சுது, அப்பா இதில் ஒருக்கா பால் கிழங்கு செய்து பாருங்க, தங்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்குது, ஒருக்கா முயற்சி செய்து பாருங்கன்னு சொல்லி கேட்கிறேன். நான் வேறு சாப்பாடும் செய்ய வலிக்கிட்டேன், ஆனால் அவர் பால் கிழங்குடா தான் நாங்களுக்கு விருப்பமாக இருக்குமாம், ஒருக்கா செய்து பாருங்கன்னு சொல்லி. இப்போ சரி அசாத் ஒரு நல்ல ஒரு ஐடியா ஒன்று தந்திருக்கிறதால நான் இதில் வந்து பால் கிழங்கு தான் செய்ய போகிறேன். வத்தாளங்கிழங்கு எல்லாம் வடிவா கழுவி எடுத்து போட்டு தோலெல்லாம் சீவி போட்டு பால் கிழங்கு செய்ய போகிறேன். எங்களோட சேனலுக்கு யார் முதல் முதலாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்கோ. இப்போ வந்து நாங்கள் வத்தாளங்கிழங்கு பால் கிழங்கு செய்வோம் வாங்கோ. இந்த கழுவி எடுப்போம். ஊற்ற சரியான தோல் மெல்லிசா சீவை தான் வேணும். ஒருக்கா கழுவி போட்டு சீவுவோம். கிழங்கு ஃபுல்லாக கழுவி கொண்டு வந்துட்டேன். இதை தனியாக அவிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னால் அப்படியே வெட்டி போட்டு போட்டோம்னு சொன்னால் அப்புறம் அவிஞ்ச பிறகு தோல் உரிச்சு எடுக்கலாம். இது வந்து நான் களியாக பால் கிழங்கா செய்கிற போகிறதால மெல்ல அந்த சீவி எடுத்து போட்டு அவிய வைப்போம். ஏன்னா அப்படியே போட்டு மசிக்கிறது தானே. இப்போ வந்து இதை மெதுவாக சீவி எடுப்போம். வெளியில் நல்ல கலராக இருக்கும், ஆனால் உள்ள அவ்வளோக்கு கலர் இருக்காது. ஃபுல்லாகவும் சீவி எடுக்க தேவையில்லை, ஒரு அளவு இங்கே இப்படி தட்டி எடுத்து போட்டு விடுவோம். கழுவினது தானே வடிவா. இந்த கிழங்கு வந்து அப்படி சீவினாலும் ஒரு கயர் மாதிரியே வந்துட்டு இருக்கும். ஆனால் சீவை போனால் எல்லாம் அப்படி கயர் ஊறிக்கணா இருக்கும். நல்லா இருக்கு. என்ன நூந்து போச்சு தூசெடுப்பு வந்துட்டு. இல்லை இல்லை, இது நல்ல சுலபம் பண்ணால் டக்குன்னு இடித்து போட்டு இதில் செய்து விடுவோம். அடுப்பெரிய விட்டாச்சு. அது கொஞ்ச நேரம் இருந்தாலும் மூன்று பிடிக்கும். இப்போ வந்து இந்த கிழங்கை வந்து எல்லாம் தண்ணிக்கு ரெண்டு தரம் கழுவியும் போட்டேன். இப்போ வெட்டி எடுப்போம்.
இது நல்லா பொசுங்கி போகிற கிழங்கு தானே. நம்ம மரவள்ளி கிழங்கு சிலது அவியும், சிலது அவியாது. அவிய விட்டு விடுவோம். தண்ணி வந்து ஆக தண்ணி கணக்காக விடக்கூடாது. அப்புறம் பால் விடுறது அளவாக விட்டு கிடக்கு. மூடி விட போகணும். என்ன சொல்ல குட்டி? கிழங்கு மஞ்சள் கலரில் வந்து நம்ம அவியல அவிய கிடக்கு. சூடு சூடு. கிழங்கு அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் தண்ணி நிற்குது. கொஞ்சம் தண்ணியோட சேர்ந்து அவியட்டுக்கும், விட்டுட்டு எடுப்போம் ரெடியாக. கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. மெதுவாக மசிப்போம். அந்த பூ நல்ல இதாக எரியுது, கொஞ்சம் குறை. இந்த கிழங்கு மரவள்ளி கிழங்கு மாதிரி இல்லை, நல்லா அவியும், அந்த மசியும். இப்போ வந்து மசிச்சாச்சு. பாலை சேர்ப்போம். முதல் வந்து ரெண்டாம் பாலை மூன்றாம் பாலை முதலே விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு கடைசி இறக்கும் போது முதல் பால் விடுவோம். சீனி போடுவோம். சர்க்கரையும் போடலாம். நான் கொஞ்சம் குறைவாக தான் சீனி போடணும். என்னென்னு சொன்னால் இது கிழங்குலேயே இனிப்பு இருக்குது. இப்போ வந்து சீனியை வந்து குறைவாக போடுவோம். கிழங்கு வந்து நல்லா திக்காக இருந்தால் களியாயிரும். இப்போ கொஞ்சம் பால் கொஞ்சம் விட்டால் தான் தண்ணியாக இருக்கும். அந்த கிழங்கும் பாலும் சேர்ந்து குடிக்க தான் நல்லா இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்குல குடிச்சிருக்கிறோம். அப்படி பிள்ளைகள் தண்ணியாக இருந்தால் தான் குடிப்பினும். ஒரு கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் நல்ல வாசத்துக்கு போடுடக்கு. ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் ஒரு கொதி கொதிச்சா பிறகு முதல் பாலை விடுவோம். இப்போ நல்ல ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் முதல் பாலை கடைசியாக விட்டுட்டு இறக்கலாம்.
பால் கிழங்கு வந்து தயாராகிடுது, இறக்குவோம். குளிருக்கு குளிக்கிறதுக்கு வந்து இந்த அடுப்பில் நல்லா எரிஞ்சோண்டு இருக்கும். அப்போ சுடு தண்ணி வச்சுக்கிடாது, புள்ளியெல்லாம் எல்லாம் குளிக்கலாம் வச்சுட்டு. டக்குன்னு உறையுது கிழங்கு, கடிக்குது. சாப்பிட்டு பார்க்கணும். சுடுவதில்லை, ஆறிட்டோம் உங்களை.
நான் தான் ஐடியா கொடுக்குறேன்.
நல்லா தான் இருக்கும். நான் தனியாக வெறுங்கிழங்குன்னு சொன்னால் அவ்வளோ சாப்பிடல, அவர் கொஞ்சம் சாப்பிட்டு நிப்பாட்டி போடுவோம். ஆக சாப்பிட்ற வேகத்திலே தெரியுது. இந்த கிழங்கை நான் அவிச்சு போட்டு அகல அசாத்து கொடுத்தோண்டா சாப்பிட்றதே இல்லை. இப்படி வேண்டி கொண்டு இப்படியே திருவினா அதில் வச்சு வச்சிருக்கோம், நுள்ளி நுள்ளி பாப்பினோம், வேண்டாம் வேண்டாம்னு போடு. இப்போ அது உள்ளுக்குள்ளே போகுது. ஆகடை வைக்கணும் மெத்தல உங்களாங்களே நல்ல சத்து இருக்குல்ல.
அகல் எப்படி இருக்கு?
தின்னுது.
நல்லா இருக்குன்னு சொல்றியாடா அசாது?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்க?
அருமையா
ஆ, அருமையா இருக்காம், டேஸ்டியா இருக்கு, அருமையா இருக்காம். உள்ள காணாத, அதை எனக்கு கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறீங்களா? உங்களை விடட்டா கொஞ்சம். இந்தாங்க கையெடுங்க. என்ன நாங்கள் ஆவேசமாக குடிச்சுட்டு இருக்கிறோம். சாந்தன் தான் குடிக்கணும்னு சொல்லி காவல் இருக்கிறார். ஸோ அதை அவருக்கு இதை கொடுக்க வேணும். சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சு கொள்கிறோம். பாய்.